Hi everyone, welcome to ATk All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆந்தைகளுடைய பார்வை திறன் பற்றி தான் பார்க்கலாம். இரவு நேரங்களில் மட்டும் ஆந்தைகள் வெளியே வருவதால் அவற்றிற்கு பகலில் கண்கள் தெரியாது என்று சொல்லப்படுகிறது. ஆந்தைகளுக்கு பகலிலும் கண்கள் நன்றாகவே தெரியும். மனிதர்கள் மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்கள் கொண்ட பறவை எதுவென்றால் அது ஆந்தைகள்தான். பார்ப்பதற்கு மனிதர்கள் போன்று கண்கள் இருந்தாலும் மனிதர்களின் கண்களுக்கும் ஆந்தையின் கண்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆந்தைகளின் கண்கள் அமைப்பு ஒரு குழாய் வடிவில் அமைந்திருக்கிறது. இதற்கு கருவிழிகள் கிடையாது. நேரடியான ஒரு டியூப் போன்ற அமைப்பில்தான் கண்கள் இருக்கிறது. அந்த கண்கள் எந்த இடத்தில் பொருள் இருக்கிறது என்பதை சரியாக கணிப்பதற்கு ஏதுவாக கண்களின் அளவு மாறிக்கொண்டே இருக்கும். அதை அடிப்படையாக வைத்துதான் அவை பொருட்களை கணிக்கிறது. இதில் முக்கியமானவை என்னவென்றால் ஆந்தைகளுக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் நன்றாக தெரியுமாம். அருகில் இருக்கும் பொருட்கள் அவ்வளவு தெளிவாக தெரியாதாம். இதனால் ஆந்தைகளுக்கு தூர பார்வை இருக்கிறது என்றும் சொல்லலாம். இப்படி தூர பார்வை இருப்பதாலே இதற்கு பைனாகுலர் விஷன் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு கண்கள் அமைப்பு இருப்பதால் அசைவுகளை சரியாக பார்ப்பதற்கு கண்களை நகர்த்தவோ சுழற்றவோ முடியாது. ஆனால் அதன் கழுத்துக்கள் அதற்கு உதவுகிறது. ஆந்தையின் கழுத்து அமைப்பு என்பது அதற்கு வலது இடது என்று இரண்டு பக்கமும் சேர்த்து 270 டிகிரி அளவிற்கு சுற்றி பார்க்க உதவி செய்கிறது. இப்படி சுற்றி பார்ப்பது மட்டுமின்றி மேலே கீழே என்றும் ஏற்ற இறக்கத்துடன் பார்ப்பதற்கும் அந்த கழுத்து உதவி செய்கிறது. நாம் எப்படி கண்களை சுழற்றி பார்க்கிறோமோ அதே போன்று ஆந்தைகள் தனது கழுத்துக்களை சுழற்றி பார்க்கிறது. ஆந்தைகளுக்கு மூன்று வகையான கண்ணிமைகள் இருக்கிறது. ஒன்று கண்ணை சிமிட்டவும், இரண்டாவது தூங்குவதற்கும், மூன்றாவதாக இருப்பது கண்களை சுத்தமாக வைத்து கொள்ளவும் உதவுகிறது. ஆந்தைகளின் கண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு, இரவு நேரங்களில் ஆந்தைகளுக்கு கண் பார்வை துல்லியமாக தெரியும். Thank you.